என்னுடைய தந்தையாக நான் எப்படி காளீஸ்வரனை பாவிக்கிறேன் என்று கண்ணீர் மல்க இங்கே எடுத்து சொன்ன காட்சியை நாம் எல்லாம் பார்த்தோம். நான் இங்கே ஒருபடி மேலே கொண்டு சொல்ல விரும்புகிறேன். ஒரு கலைஞனுக்காக, ஒரு படைப்பாளிக்காக மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் இருக்கிற கிராமப்புற கலைஞர்களுக்கு வழிகாட்டு துருவ நட்சத்திரமாக திகழ்ந்து கொண்டிருப்பவர் அருமை தோழர் காளீஸ்வரன் என்கிற பெருமை படைத்தவர் என்பதை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன். ஏனென்றால் உலகத்திலே எத்தனையோ பணிகள், எத்தனையோ சாதனைகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு கிராமப்புற வாழ்க்கையோடு பின்னி பிணைந்து கிடக்கிற அந்த கிராமப்புற கலைஞர்களை திரும்பி பார்க்கிற நிலைமை என்பது இன்றைக்கு இல்லை. ஆதரவற்றவர்களாக, நாதியற்றவர்களாக ஒரு தலை சிறந்த கலை திறமையை தங்களுக்குள்ளே படைத்துக் கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட கலைஞர்களுடைய சாதனைகளை வெளி உலகத்துக்கு இன்றைக்கு எடுத்துச் சொல்லுகிற ஒரு முகமாக இந்த நிகழ்ச்சி அமைகிறது என்று சொன்னால், இந்த நிகழ்ச்சியை முழுக்க முழுக்க ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறவர் மரியாதைக்குரிய காளீஸ்வரன் அவர்களும், இந்த லயோலா கல்லூரியுடைய மாற்று ஊடக மையத்தினுடைய அதில் சார்ந்திருக்கிற அருமை நண்பர்களும் ஒரு அரிய பணியை, வரலாற்று சிறப்புமிக்க பணியை, வேறு யாராலும் இப்படி பணியை செய்ய முடியுமா என்கிற கேள்விக்குறித்தான அப்படிப்பட்ட பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட காளீஸ்வரனுக்கு உங்கள் எல்லாருடைய சார்பிலே என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள மகிழ்ச்சி அடைகிறேன். என்னை காலை 10 மணிக்கே இங்கே வர சொல்லியிருந்தாலும் வேறு ஒரு நிகழ்ச்சியை கலந்து கொண்டு இங்கே நான் வர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இதற்கு பிறகு இன்னொரு நிகழ்ச்சியிலே சென்று ஆர்ப்பாட்டத்திலே சென்று கலந்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்திலே தான் அங்கே நின்று கொண்டிருக்கிறேன். இருந்தாலும் இந்த நேற்று காலை துவங்கி இன்று மாலை வரை, இரவு வரை பல்வேறு தளங்களிலே பல்வேறு நிகழ்வுகள் இங்கே நடந்தாலும் ஒரு பெருமை மிகு நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கிற மகிழ்ச்சி எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கிற நம்முடைய படைப்பாளிகள் அவர்கள் தங்களுடைய கைவண்ணத்திலே உருவாகி இருக்கக்கூடிய அந்த நூல்களை வெளியிடுகிற நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுகிற, அந்த நூல்களை வெளியிட்டு சிறப்புரையாற்றுகிற ஒரு வாய்ப்பளித்தமைக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றியையும் பாராட்டுக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
ஏனென்று சொன்னால், நாம் பேசுகிற பேச்சுகள் ஒரு நேரத்திலே நிற்கும், அடுத்து மறைந்து போய்விடும். நாம் பாடுகிற பாடல் கூட அடுத்தடுத்து புதிய பாடல் வந்தால் அது காலாவதி ஆகிவிடுகிற அப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட்டுவிடும். ஆனால் நாம் எழுதுகிற அந்த எழுத்து இருக்கிறதே, அது காலத்தால் அழியாத ஒரு எழுத்து என்று சொன்னால் அதுதான் எழுத்து, அதுதான் புத்தகம். ஒரு அறிவுலகத்தை படைக்கக்கூடிய பெட்டகம் எது என்று கேட்டால் நம்முடைய நூல்கள் தான், நம்முடைய புத்தகங்கள் தான் அறிவுடை உலகத்தினுடைய அந்த பெட்டகங்களாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. மனிதனுடைய சிந்தனையை அவ்வப்போது வெடிக்க செய்கிற அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு கொண்டிருப்பதுதான் நூல்கள். அந்த நூல்களை வெளியிடுகிற நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இங்கே அந்த நூல்களை வெளியிட்டிருக்கக்கூடிய நம்முடைய தலைவர்களை எல்லாம், நம்முடைய படைப்பாளிகளை எல்லாம் காளீஸ்வரன் அவர்கள் இங்கே அறிமுகப்படுத்தினார்கள். அவைகள் எப்படி யாருடைய உணர்வுகளை, யாருடைய குமுறல்களை வெளியிடுகிறது என்பதுதான் முக்கியமானதாக நாம் பார்க்கிறோம். குறிப்பாக நிகேஷ் அவர்கள் எழுதியிருக்கிற வேங்கை நேரி, அதே போல இன்றைக்கு நம்முடைய அமுதனுடைய யதார்த்தங்கள் என்கிற நூலாக இருந்தாலும் சரி, செம்பியன் திருமேனி என்கிற ஒரு வரலாற்று ஆவணமாக இருந்தாலும் சரி, ஒற்றை லாடமாக இருந்தாலும் சரி, இந்த நூல்கள் எல்லாமே ஒரு ஒடுக்கப்பட்டிருக்கிற, அடக்கப்பட்டிருக்கிற மக்களுடைய அந்த வாழ்வை வெளி உலகத்துக்கு எடுத்து செல்லுகிற அப்படிப்பட்ட அமைப்பாகத்தான் அமைந்திருக்கிறது. இங்கே மரியாதைக்குரிய நம்முடைய முன்னாள் சாராட்சியர் உள்பட ஒரு படைப்பாளியாக கலந்து கொண்டிருப்பது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. எத்தனை சாராட்சியர்கள் இப்படி படைப்பாளிகளாக இருக்கிறார்கள் என்று எண்ணி பார்த்தால் ஏதோ அத்திப்பூ பூத்ததைப் போல ஒன்று சிலர்தான் இருப்பார்கள். அதிலே ஒருவராக சாராட்சியரும் இந்த விழாவிலே கலந்து கொண்டிருப்பது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இங்கே இந்த வேங்கை நேரினுடைய இந்த ஆவணத்தை தயாரிக்கிற போது பல நேரங்களிலே நிகேஷ் அவர்களோடு தொலைபேசியிலே நான் தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறேன். ஏனென்றால் இந்த வேங்கை வயல் என்கிற அந்த கிராமத்தில் ஒரு வரலாறு நம்ம கற்பனை செய்து பார்க்க முடியாத ஒரு கொடுமை அங்கே இழக்கப்பட்ட போது அந்த கிராமத்திற்கு முதல் முதலிலே சென்று அந்த கொடுமையை கண்டித்து அந்த மண்ணிலே ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திய பெருமை எனக்கு உண்டு என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதற்கு பிறகுதான் அது உலக நிகழ்ச்சியா, உலக பல்வேறு வெளி உலக நிகழ்வாக அது வெளி உலகத்துக்கு தெரிய வந்தது. ஆனால் நாம் என்ன பார்க்கிறோம்? இப்படிப்பட்ட கொடுமை நடந்து ஓராண்டுகளுக்கு பிறகும் கூட இன்னும் அந்த குற்றவாளிகள் யார் என்று நம்மாலே கண்டுபிடிக்க முடியவில்லை. ராஜீவ்காந்தியை படுகொலை செய்தார்கள். அந்த படுகொலை செய்தவர்கள் யார், எங்கே இருந்தார்கள், எப்படி இருந்தார்கள் என்பதையெல்லாம் கண்டுபிடிக்க நம்மால் முடிந்து விட்டது.
எந்த விதமான தடயங்களும் இல்லாது நடக்கக்கூடிய சட்டவிரோத படுகொலைகள் இப்படிப்பட்டவெல்லாம் கூட நம்முடைய காவல்துறையாலே கண்டுபிடிக்க முடிகிறது. ஆனால் ஒரு சின்னஞ்சிறிய கிராமத்திலே நடந்திருக்கிற அந்த குடிநீர் தொட்டியிலே மலத்தை கலந்திருக்கிற அந்த கொடுமையை இழைத்த குற்றவாளிகள் யார் என்பதை ஓர் ஆண்டுகள் ஆன பிறகும் கூட இன்னும் நாம் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று சொன்னால் அது காவல்துறையுடைய கையாலாகத்தனம் என்று நான் சொல்ல மாட்டேன். அவர்கள் நிச்சயமாக கண்டுபிடிக்கிற திறமை இருக்கிறது. ஆனால் ஏதோ ஒரு சக்தி தடுக்கிறது, அது எது என்கிறது தான் இன்றைக்கு நமக்கு முன்னால் இருக்கிற கேள்வி. அது என்ன உண்மையிலேயே கண்டுபிடிக்க முடியாத குற்றமாது? சர்வதேசவாதிகள் சதி செய்தால் அது நடக்கிறது. ஏதோ உலகத்திலே இருக்கிற பல தீவிரவாத அமைப்புகள் இருக்கிறது, அவர்களெல்லாம் சேர்ந்தா அப்படிப்பட்ட சதியை செய்தார்கள். எனவே இன்று வரையிலே அந்த குற்றவாளிகள் கூண்டிலேற்ற முடியாத அளவுக்கு மாறி மாறி நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து அந்த வழக்கை இழுத்தடித்துக் கொண்டிருக்கிற நிலைமையைத்தான் நாம் பார்க்கிறோம். அதே போல்தான் நாங்குநேரி என்கிற கிராமத்தில் நடந்திருக்கிற கொடுமை. 12ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர்கள் கொடுவாளை ஏந்துகிற கொடுமை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. கையிலே பேனாவையும் புத்தகத்தையும் ஏந்த வேண்டிய அந்த வயதில் சாதி வெறி பிடித்து இன்றைக்கு கொடுவாளை ஏந்தி அந்த மாணவனை கொடூரமாக வெட்டி சாய்த்திருக்கிறார்கள். ஒருவேளை அந்த மாணவனுடைய தங்கை தலையிட்டு அவர் தன்னுடைய கையிலே அந்த வெட்டுகளை வாங்கவில்லை என்று சொன்னால் அந்த மாணவன் அந்த மண்ணிலேயே மறைந்து போயிருப்பான். இந்த கொடுமையை பார்த்து அவருடைய வயது முதிர்ந்த தாத்தா இந்த அதிர்ச்சியிலே அந்த இடத்திலேயே மரணம் அடைந்து விட்டார். இன்னைக்கு அந்த மாணவன் உயிர் வாழ்கிறார் என்று சொன்னால் அவனுடைய தங்கை தான் கையிலே அந்த வெட்டுகளை வாங்கிதான் அந்த மாணவனை காப்பாற்றியிருக்கிறார். எனவேதான் முதலமைச்சருக்கு கூட நான் ஒரு கோரிக்கை வைத்தேன். ஒரு 12 வயதே நிரம்பாத ஒரு பச்சிளம் குழந்தை, பெண் குழந்தை, ஒரு மாணவி ஒரு கொடூரமான கொடுவாளாலே தாக்கப்படுகிற போது அலண்டு விடாமல், மிரண்டு விடாமல், ஓடி விடாமல் அந்த கொடுவாளை தான் தாங்கி தன்னுடைய தனையனை காப்பாற்றியிருக்கிற அந்த பெண் மாணவிக்கு வீரதீர விருதுகளை வழங்குகிற அந்த சாதனையை நீங்கள் செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை முதலமைச்சரிடத்தில் நான் செய்தேன். இதைவிட வீரதீரமான செயல் வேறு என்ன இருக்க முடியும்? ஒரு நேரடியான கொடுவாள் வந்து தாக்குகிற போது அந்த கொடுவாளை தடுக்கிற சக்தியை விட வீரம் நிறைந்திருக்கிற, தீரம் நிறைந்திருக்கிற சாதனை வேறு என்னவாக இருக்கும்? இங்கே நான் ஆழ்ந்து பரிசீலிக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், அந்த கொடுவாளை ஏந்தி அவன் ஏதோ கூலிப்படையை சார்ந்தவன் அல்ல, பரம்பரையாக குற்றம் இழைக்கிறவன் அல்ல, அல்லது தினம் தினம் அடியாள் வேலைக்கு போகிறவன் அல்ல, இவனோடு பள்ளிக்கு சென்று உடன் படிக்கிற அந்த மாணவன் தான். படிக்கிற மாணவனையே ஒரு கொடுவாளை ஏந்துகிற கொடியவனாக இன்றைக்கு மாற்றி இருக்கிறது என்று சொன்னால் அந்த சாதி வெறி அந்த அளவுக்கு ஊட்டப்பட்டிருக்கிறது. யாருக்கு ஒரு சாதி வெறி ஊட்டப்பட்டிருக்கிறதோ, யார் ஒருவனுக்கு மதவெறி ஊட்டப்பட்டிருக்கிறதோ, அவன் மனிதன் என்பதற்கு எல்லையை தாண்டி மிருகமாக மாறிவிடுகிறான் என்பதுதான் வரலாற்றை எடுத்து காட்டப்படுகிற நிகழ்ச்சி. அதுதான் நாங்குநேரில் நடந்திருக்கிறது. எனவே இன்றைக்கு பள்ளிகளிலே கல்லூரிகளிலே படிக்கக்கூடிய அந்த மாணவ மாணவிகளை இந்த சாதிய இந்த கருமத்திலிருந்து சனியிலிருந்து தொலைக்க வேண்டிய, அவர்களை விடுதலை செய்ய வேண்டிய பெரிய கடமை நமக்கு முன்னாலே இருக்கிறது. அப்படிப்பட்ட நிகழ்வுகளெல்லாம் தொகுத்து ஆய்வு செய்திருக்கிற மாணவன் நிகேஷுக்கும், அதே போல இந்த நூல்களை எழுதி வெளியிட்டிருக்கிற அத்துணை படைப்பாளிகளுக்கும் நாம் எல்லார் சார்பிலேயும் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்னும் இது போன்ற மக்களுடைய பிரச்சனைகளை, அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனைகளை, சமூக ஒடுக்குமுறைகளை, மனிதன் சகிக்க முடியாத அப்படிப்பட்ட ஆணாதிக்க பெண்ணடிமை சமூகத்தை எதிர்த்திருக்கிற இவைகளை எதிர்த்து நீங்கள் வலுவான உங்களுடைய குரல் முன்வர வேண்டும். மேலும் மேலும் பல படைப்புகளை உருவாக்க வேண்டும் என்று இந்த நேரத்தை நான் கேட்டுக்கொள்கிறேன். கடைசியாக நான் இங்கே குறிப்பிட்டு காட்ட விரும்புவது கிராமப்புறத்திலே இருக்கிற நம்முடைய கிராமிய கலைஞர்கள். இன்னைக்கு தொழில்நுட்பம் நிறைய வளர்ந்து கொண்டிருக்கிற காலம், பிரம்மாண்டமாக சித்தரிக்கப்படுகிறது. நடிப்பு என்றால் என்னவென்றே தெரியாத ஒருவன் மிகச்சிறந்த நடிகனாக இந்த தொழில்நுட்பத்தை வைத்து அவனை மாற்றிவிட முடியும். ஏன் இன்னும் கூட சொல்லுகிறார்கள், இறந்து 10 ஆண்டுகள் முடிந்து போன ஒரு மிகச்சிறந்த நடிகரை இப்போது நடிக்க வைக்க முடியும், இப்போது அவரை காதல் செய்ய வைக்க முடியும், இப்போது இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவரை சண்டை காட்சிகளை நடிக்க வைக்க முடியும் என்கிற அளவுக்கு இன்னைக்கு தொழில்நுட்பம் வளர்ந்து போயிருக்கிறது. ஆகவே திறமை இருக்கிறதோ இல்லையோ, தொழில்நுட்பத்தை வைத்து அப்படி நடிகர்களை உருவாக்கிவிட முடியும், கலைஞர்களை உருவாக்கி வைக்க முடியும். ஆனால் இந்த கிராமப்புற கிராமிய கலைஞர்கள் இயல்பாகவே அனைத்து திறமைகளையும் தங்களிடத்திலே கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட கலை பொக்கிஷங்கள் தான் இன்றைக்கு இருக்கிற கிராமிய கலைஞர்கள். அவர்கள் வசனத்தை எழுதுவதற்கு வேறு யாரையும் கேட்பதில்லை, அவர்கள் பாடல் எழுதுவதற்கு வேறு யார்கிட்டையும் சம்பளத்துக்கு வாங்குவதில்லை. ஒருவர் பேசினால் அதற்கு பின்னாலே இருந்து குரல் கொடுப்பதற்கு இன்னொருவர் வருவதில்லை. ஒருவர் சண்டையிலே நடித்தால் அங்கே டூப் போட்டு நடிப்பதற்கு இன்னொருவர் வருவதில்லை. எல்லாமே இவர்கள் தான். எழுதுவது இவர்கள், பாடுவது இவர்கள், நடிப்பது இவர்கள், இயல்சை நாடகம் நடனமாடுவது இவர்கள் என்கிற அனைத்து திறமைகளையும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கலை வடிவமாக இருக்கிறார் என்று சொன்னால் அது கிராமப்புற கலைஞர்கள். அந்த மேடையிலே தோன்று காட்சி இருக்கிறதே, அதற்கு நிகரான ஒரு கலைஞனை இன்னைக்கு உலகத்திலே நம்மாலே பார்க்க முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட கலைஞர்கள் பாதுகாக்கப்படுகிறார்களா? அப்படிப்பட்ட கலைஞர்களுடைய குடும்பத்துக்கு நல்ல பாதுகாப்பு இருக்கிறதா? அவர்களுக்கு ஒரு நிரந்தர வருமானம் இருக்கிறதா? ஒரு உத்தரவாதமான ஏற்பாடு இருக்கிறதா என்று சொன்னால் எதுவுமே இல்லை. அவர்கள் ஒவ்வொரு நாள் அவருடைய வாழ்க்கை போராட்டம் என்பது வெறும் போராட்டமாகத்தான் இருக்கிறது. வயிற்றுக்கும் வாய்க்கும் போராடுகிற நிலையிலே தான் இந்த அனைத்து திறமைகளும் படைத்திருக்கிற கலைஞர்களை வைத்திருக்கிறோமே தவிர அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை உத்தரவாதத்தை நம்மாலே ஏற்படுத்த முடியவில்லை. ஏன் அரசு நினைத்தால் அது முடியாதா? இப்போது அருமை தோழர் காளீஸ்வரன் ஒரு தன்னந்தனி மனிதராக நின்று லயோலா காலேஜ் மாணவர்களோடு மாற்று ஊடகத்தோடு சேர்ந்து இந்த மகத்தான விழாவை செய்து இப்படிப்பட்ட கலைஞர்களுக்கு ஒரு கேடயமாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி காட்டுகிறாரே. ஒரு அரசு நினைத்தால் எவ்வளவு சாதனைகளை செய்ய முடியும், எந்த அளவுக்கு இந்த கலைஞர்களை பாதுகாக்க முடியும். எனவே நிச்சயமாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், அடுத்த முறை நாங்கள் முதலமைச்சரை சந்திக்கிற போது அல்லது தமிழக அமைச்சர்களை சந்திக்கிற போது இந்த கலைஞர்களை பாதுகாக்கிற எத்தனையோ விழாக்களை நடத்துகிற தமிழக அரசு ஏன் தமிழக கிராமப்புற கலைஞர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய முறையிலே, பாதுகாக்கக்கூடிய முறையிலே ஆண்டுக்கு ஒரு முறை கிராமப்புற கலைஞருடைய கலை விழா என்கிற ஒரு விழாவை நடத்துவதற்கு அரசு முன்வர வேண்டும். அதன் மூலம் அதிகமான பணத்தை திரட்டி அந்த கலைஞர்களை பாதுகாப்பதற்கான ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். அவருடைய பிள்ளைகளை படிக்க வைக்க முடியவில்லை, அவர்கள் பிள்ளைகள் பட்டம் பெற முடியவில்லை. இந்த கலைஞருடைய வீட்டு பிள்ளைகள் படித்தாலும் கூட அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையிலே இடஒதுக்கீடு என்கிற அடிப்படையிலே அவர்களுக்கு இன்றைக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை. இப்படியெல்லாம் செய்தால்தான் நாளைக்கு கிராமங்கள், இன்றைக்கு கிராமங்களே படிப்படியாக அழிந்து கொண்டிருக்கிறது. அந்த கிராமங்களோடு சேர்ந்து கிராமப்புற கலைஞர் கலையும் அழிந்து விடுவதாக ஆகிவிடக் கூடாது. அந்த கிராமப்புற கலைஞர்கள், அந்த கிராமிய கலைகள் மேலும் பயன்படக்கூடிய முறையிலே அவர்கள் இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் விட இந்த கிராமிய கலைஞர்கள் ஏதோ கலை கலைக்காக என்பதல்ல, மனிதனுடைய வாழ்க்கை போராட்டங்களை தங்களுடைய கலை வடிவிலே எடுத்துச் சொல்லுகிறவன் தான் கிராமப்புற கலைஞராக இருக்கிறான். சாதிய அடக்குமுறை, சமூக ஒடுக்குமுறை, வறுமை, பசி, பஞ்சம், பட்டினி, பெண்ணடிமைத்தனம் என்கிற இந்த சமூக அவலங்களை எல்லாம் இன்றைக்கு மனிதனுக்கு சிந்தனைக்கு ஏற்கிற வகையிலே எடுத்துச் சொல்லுகிறவர்களாகத்தான் இவர்கள் திகழ்கிறார்கள். எனவே இந்த கிராமிய கலைஞர்களை போற்றுவதற்கு தமிழக அரசு ஆக்கமும் ஊக்கமும் எடுக்கிற நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே நாம் வற்புறுத்துவோம். உங்களுடைய கோரிக்கைகளை எடுத்து சொல்லி நிறைவேற்றுவதற்கு அரசிடம் குரல் எழுப்புவோம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, ஒவ்வொரு ஆண்டும் இந்த மகத்தான விழாவை நடத்தி கொண்டிருக்கிற அருமை தோழர் காளீஸ்வரன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி மரியாதைக்குரிய தோழர் அவர்களே. ஒவ்வொரு